அடுத்து ஒரு சகோதரர் கேள்வி கேட்டிருக்கிறாங்க, தொழுகையை துவக்கும் போது சுபஹானக்கல்லாஹும்ம எனும் துஆவை ஹனஃபி மதுஹபினர் ஓதுகிறாங்க. இது வந்து ஆதாரப்பூர்வமான செய்திகள், பல செய்திகள் ஆதாரமற்ற செய்தியாக இருக்குது, பலகீனமான செய்திகள் இருக்குது, சில செய்திகள் சகியாக இருக்குன்னு சொல்கிறாங்க, இது சரியாங்கிற கேள்வியை கேட்குறாங்க. இந்த செய்தியில் எல்லா அறிவிப்புகளும் பார்த்தீங்கன்னா பலகீனமான செய்திகள் தான். அதில் எந்த அறிவிப்பாக இருந்தாலும் இது வந்து சகியான அறிவிப்புகள் கிடையவே கிடையாது. ஆனால் ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டால், சுனன் நசாய் சுகுராவில் பதிவு செய்யப்பட்ட செய்தி 799 செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அபு சயீத் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க இந்த செய்தியை. ரசூல்லா வந்து அவங்க தொழுகையை துவக்குனாங்கன்னா அந்த செய்தியில் என்ன வருதுன்னா, ரசூல்லா தொழுகையை துவக்கும் போது சுபஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக தபாரகஸ்முக வதஆலா ஜத்துக்க வலா இலாஹ கைருக்க அப்படிங்கிற துவாவை ஓதுவாங்கிற செய்தியை நம்ம பார்க்குறோம். இந்த அறிவிப்பில் வர்றதை பார்க்குறோம். இது உட்பட எல்லா அறிவிப்புகளுமே பலகீனமானதான். சரியான அறிவிப்பு என்னன்னா, ரசூல்லா வந்து தக்பீருக்கும் தக்பீர் தஹ்ரீமாவுக்கும் சூரத்துல் பாத்திஹாவுக்கும் இடையில அல்லாஹும்ம பாயித் பைனின்னு ஆரம்பிக்கக்கூடிய தனாவை வஜ்ஜகத்தை ஓதியிருக்காங்கிற செய்தியெல்லாம் ஆதாரப்பூர்வமான செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. இப்போ இந்த செய்தி சஹீஹ்னு சொல்கிறாங்களே, அது வந்து சஹீஹ்னு கேட்டால் சஹீஹ் கிடையாது. கருத்து நல்ல கருத்து தான். சுபஹானக்கல்லாஹும்ம, அல்லாஹ்வே நீ தூயவன், வபி ஹம்திக்க உன்னுடைய புகழால், தபார கஸ்முக்க உன்னுடைய பெயர் வந்து பாக்கியம் பெற்று விட்டதுங்களாம் ரொம்ப கருத்துடைய ஒரு வாசகம் தான் இடம்பெற்றிருக்கு. ஆனால் ரசூல்லா சொல்லாங்களா அப்படிங்கிறதுக்கான ஆதாரப்பூர்வமான எந்த செய்தியும் கிடையாது. இதில் பார்த்தீங்கன்னா இதனுடைய அறிவிப்பாளரில் அபு சயீதிட்ட இருந்து அபுல் முத்த வக்கீலுங்கிற ஒரு தாபி கேட்குறாரு. அவர்கிட்ட இருந்து யார் கேட்குறாருன்னு கேட்டால் அலி இப்னு அலி அர் ரிஃபாயி அப்படிங்கிற ஒரு நபர் கேட்குறாரு. இவரை தான் வந்து சரியான, இவர் மேலே விமர்சனம் இருக்குது. சரியான கூடியவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டால், இந்த ஒரு அறிவிப்பு சரியானது. அலி இப்னு அலி அர் ரிஃபாயியை பொறுத்த வரைக்கும் நம்பகமானவர் தான், அவர் பலகீனமானவர் கிடையாது அப்படிங்கிற வாதம் எடுத்து வைக்கிறத பார்க்குறோம். அதில் எந்த அடிப்படையில் அவங்க அதை சரி காண்றாங்கன்னு கேட்டால், தஹதீபு இன்னும் பல நூல்களில் இவருடைய குறை நிறை சம்பந்தமாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. தஹதீபு தஹதீபுல 7வது பாகம் 366வது பக்கத்தில் பதிவு செய்யப்பட்டது. இமாம் அஹ்மது சொல்றாங்க, லம் யகும் பிஹி பாசுன், இவர்கிட்ட வந்து எந்த பிரச்சனையும் இல்லை, இல்லா அன்னஹு ரஃபஅ அஹாதீத, இருந்தாலும் அவர் என்ன பண்றாருன்னு கேட்டா ஹதீஸுகளை வந்து மர்ஃபு ஆக்குகிறார் அப்படிங்கிற குறைய சொல்றாங்க. இது குறையே கிடையாது, இது காரணம் தெளிவுபடுத்தப்படாத குறை அப்படின்னு சொல்றாங்க. ஹதீஸ்களை பொறுத்த வரைக்கும் அல் ஜரஹ் முஃபஸ்ஸல், காரணம் குறை தெளிவுபடுத்தப்படணும். அது தெளிவு சும்மா இவர் சரியில்லாதவர் அப்படின்னு சொல்லக்கூடாது, காரணங்களோட தெளிவுபடுத்தணுங்கிறது ஹதீஸ்களை அறிஞர்களுடைய நிலைப்பாடு. ஒரு திருடன்னா திருடனுக்கு காரணம் சொல்லணும். உலக நிலைப்பாடா இருக்கட்டும், குர்ஆன் பிரகாரமா இருக்கட்டும், சரியான காரணம் இருந்தால் தான் அவருக்கு தண்டனை கொடுக்க முடியும். இப்ப அந்த அடிப்படையில ஹதீஸ்களை அறிஞர்கள் எப்படி பார்ப்பாங்கன்னு கேட்டால் காரணம் சரியான காரணமாக இருக்கான்னு பார்ப்பாங்க. இப்போ இந்த காரணத்தை பொறுத்த வரைக்கும் சரியில்லாத காரணம்னு வாதிடுறாங்க. அப்படி கிடையாது. ஏன்னு கேட்டால் இது ரொம்ப டேஞ்சரான காரணம். ரஃபஅ அஹாதீஸ்னா ஹதீஸுகளை உயர்த்துகிறார், நேரடி அர்த்தம். இதுக்கு வந்து ஹதீஸ்களை வல்லுநர்கள் வந்த ஹதீஸ்களை துறையில என்ன அர்த்தம் கொடுப்பாங்கன்னு கேட்டா சஹாபி சொன்னதை ரசூல்லா சொன்னதாக அறிவித்து விடுவார் அப்படிங்கிறத எடுத்துக்கிற முடியும். அப்படித்தான் மௌகூஃபை மர்ஃபு ஆக்குவார் அப்படிங்கிறத இது கருத்து. சஹாபாக்களுடைய கருத்தை ரசூல்லாவுடைய கருத்தாக ஆக்கி விடுவார். இது சாதாரணமான குறையா? இது ரொம்ப டேஞ்சரான குறை. அவர்கிட்ட எந்த குற்றமும் இல்லைன்னு சொன்னாலும் என்ன குற்றம் இருக்கிறது? மற்ற குற்றங்கள் இல்லாமல் இருக்கலாம். அவர் கெட்ட மரணத்தன்மை உள்ளவராக இல்லாமல் இருக்கலாம். அவர் பொய் சொல்லக்கூடியவராக இல்லாமல் இருக்கலாம். மற்ற ஹதீஸ்கலைக்கு தகுதி இல்லாத மற்ற தவறுகள் செய்யாதவராக இருக்கலாம். ஆனால் இந்த தவறு குறிப்பிடுறாங்களே, இருந்தாலும் இல்லா அன்னஹு ரஃபஅ அஹாதீஸ, அவர் வந்து ஹதீஸுகளை மர்ஃபு ஆக்குகிறார் அப்படிங்கிற. அப்ப சஹாபாக்களுடைய கருத்தை, சொந்த கருத்தை ரசுல்லா சொன்னதாக சொல்வதுங்கிறது அவருடைய கேரியரையே வீணாக்கக்கூடியதான். அவர் வந்து சொல்லக்கூடிய தகவலை வந்து மறுக்கக்கூடிய நிலையில தான் போகணும். அது மட்டும் இல்லாம இமாம் அபு ஹாத்தமும் வந்து இதே மாதிரியே சொல்றாங்க, லைசபி பஹசுன்னு சொல்லிட்டு இந்த காரணத்தினாலதான் வலா யுஹ்தஜு பி ஹதீஸிஹி, அவருடைய ஹதீஸ் வந்து ஆதாரம் எடுக்கப்படாது அப்படிங்கிறத சொல்றாங்க. அப்ப குறைங்கிறது இருக்கத்தான் செய்யுது. இதுல அபு ஹாத்தம் பொத்தம் பொதுவா சொல்லியிருந்தாலும் இந்த அகமதுடைய கருத்தை மேற்கோள் காட்டி தான் அந்த தகவலை எடுத்து வைக்கிறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இந்த அபு ஹாத்தமுடைய தகவல் எதுல இருக்குன்னு கேட்டா ஃபத்துல் பாரியில வந்து இப்னு ரஜப் எழுதின ஃபத்துல் பாரி அந்த கிதாப்ல 4வது பாகம் 385வது பக்கத்துல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்னு ஹுசைமா வந்து தன்னுடைய சஹிங்கிற புத்தகத்துல சொல்றாங்க, 1வது பாகம் 238வது பக்கத்துல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அவன் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, அம்மா மா எஃப்தத்திஹு பிஹில் ஆமத்து சலாத்தஹும் பி குராசான மின் கவுலிஹிம். அது என்ன சொல்றாங்கன்னா, குராசான் வாசிகளில் பெரும்பான்மையினோர் அவங்கள அந்த ஹனபி மதுஹப் உள்ளவங்கிற காரணத்தினால குறிப்பிடுறாரு, தங்களுடைய தொழுகையை சுபஹான கல்லாமு அபிஹம்திக்க தபாரகஸ்முக அப்படிங்கிறத வச்சு தோக்குறாங்க. ஆனால் இதை பொறுத்த வரைக்கும் ஃபலா நஅலமு ஃபி ஹாதா ஹபரன் சாபித்தன் அனி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த அஹ்லி மஅரிஃபதி பில் ஹதீஸ். நாம வந்து இது சம்பந்தமாக ரசூலுல்லாஹ்ட்ட இருந்து எந்த ஒரு உறுதியான செய்தியும் நமக்கு வந்து நாம் அறிய மாட்டோம், நமக்கு கிடைக்கல. இதுல இந்த அஹ்லில் மஅரிஃபத்தி பில் ஹதீஸ், ஹதீஸ் கலையில வந்து அறிஞர்களாக இருக்கக்கூடியவர்களிடத்தில் ரசூல்லா சம்பந்தமாக ரசூல்லா வந்து இதை ஓதி இருப்பாங்கிறதுக்கு எந்த ஒரு உறுதியான செய்தியும் கிடைக்கலங்கிற தகவலை இமாம் வந்து இப்னு குசைமா குறிப்பிடுறதை பார்க்குறோம். அது மட்டும் இல்லாம இது அல்லாமல் வந்து இவர்கிட்ட இருந்து கேட்கக்கூடிய ஜாஃபர் இப்னு சுலைமான்ங்கிற ஒரு அறிவிப்பாளர் வர்றாரு. ஜாஃபர் இப்னு சுலைமானை பொறுத்த வரைக்கும் அவர் சம்பந்தமா இன்னும் பல அறிஞர்கள் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, நியாயமான குற்றச்சாட்டு, தெளிவுபடுத்தப்பட்ட குற்றச்சாட்டு. இமாம் அல் அஸ்தி சொல்றாங்க, என்ன தகவல் சொல்றாங்கன்னு கேட்டால், இது வந்து தஹதீப்ல 2வது பாகம் 82வது பக்கத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அவங்க சொல்றாங்கன்னா என்ன சொல்றாங்கன்னா, அம்மா ஆமத்துல் ஹதீஸ், இவர் வந்து இவருடைய செய்திகளில் பெரும்பான்மை, இது பெரும்பான்மையான செய்தி என்னண்டா, சாபித்திலிருந்து அறிவிக்கக்கூடிய செய்தியாக இருக்கட்டும், பக்கியத்து அஹாதிசிஹி மனாக்கிற, இன்னும் இது அல்லாத சாபித் அல்லாமல் சாபித் அல் பனானி இருக்கிறார், அந்த சாபித் அல் பனானிட்ட இருந்து அறிவிக்கக்கூடிய பெரும்பான்மையான செய்திகளாக இருக்கட்டும், இது அல்லாமல் மற்ற செய்திகளாக இருக்கட்டும், மனாக்கிரு அவை வந்து மறுக்கத்தக்க செய்திகளாக இருக்கின்றன அப்படிங்கிறத ரொம்ப கவனிக்கணும். முன்கரான செய்தினா டோட்டலாக சின்ன மாறுபாடுலாம் கிடையாது. அதனால தான் யுஹாலிஃபு பி பாலி ஹதீஸின்னு இமாம் வந்து புகாரி சொல்கிறாங்க, அவருடைய ஹதீஸுகளில் மாறுபட்டு முரண்பட்டு அறிவிக்கிறார்கள். இப்போ இந்த அறிவிப்பில் இவ்வளோ தெளிவாக இமாம் அஸ்தி சொல்கிறாங்க, இவர் வந்து சாபித்திட்ட மட்டும் கிடையாது, ஒரு ஆள்கிட்ட மட்டும் கிடையாது, இன்னும் இவர் அல்லாத எல்லார்ட்டையுமே இவர் மாறுபட்டு அறிவிக்கிற முன்கரான செய்திகளை அறிவிக்கிறது தான் இவருடைய வேலைங்கிற மாதிரி இமாம் வந்து அல் அஸ்தி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இமாம் தஹபியினுடைய தாரிகுல் இஸ்லாமில் 11வது பாகம் 7வது பக்கத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இமாம் சஅதி என்ன சொல்றாங்கன்னு கேட்டால், ரவா மனாக்கிர, இவர் வந்து முன்கரான செய்திகளை அறிவிக்கிறாரு அப்படிங்கிறத இமாம் சஅதி சொல்றாங்க. அது மாதிரி வந்து அதே தஹதீபுல 2வது பாகம் 82வது பக்கத்தில் இமாம் இப்னுல் மதீனி சொல்றாங்க, அலி இப்னுல் மதீனி சொல்றாங்க. இவரை பற்றி சொல்லிட்டு வரும்போது அக்ஸரு ஹதீதி அன் சாபித்தின் வகைரிஹி, சாபித் மட்டும் கிடையாது, சாபித் இருந்து அறிவிக்கக்கூடிய இவருடைய அதிகமான செய்திகளாக இருக்கட்டும், மற்றவர்கள்ட்ட இருந்து அறிவிக்கக்கூடிய செய்திகளாக இருக்கட்டும், ஃபீஹா மதுருன் வ முன்கரும், அதில் வந்து கவனிப்பு இருக்கிறது, நல்லா கவனிச்சு தான் அதை பார்க்கணும். முன்கரும், அதில் மறுக்கத்தக்க செய்திகளும் இருக்கிறது அப்படிங்கிறத சொல்றாங்க. அப்ப ரெண்டு அறிவிப்பாளர்கள்ல இந்த சஹீஹ்னு வாதாடுறாங்கல்ல, இந்த அலி இப்னு அலி அர் ரிஃபாயும் அவரும் வந்து சரியானவர் கிடையாது, அவர்கிட்ட அறிவிக்கக்கூடிய ஜாஃபர் இப்னு சுலைமானும் வந்து சரியானவர் கிடையாது. இவர் ஷியாக்காரர், அதனால சரியில்லைன்னு சொல்றாங்க, அந்த விமர்சனம் வேண்டாம். ஜாஃபர் இப்னு சுலைமான் விஷயத்துல வந்து அது நியாயமற்ற விமர்சனம்னு சொல்லிட்டு போயிடலாம். ஆனா இது என்ன விமர்சனம் வருது? முன்கரான செய்திகளை அறிவிக்கிறாங்க. இமாம் புகாரியா இருக்கட்டும், இமாம் அலி இப்னு மதீனியா இருக்கட்டும், பெரும் பெரும் தலைகள்லாம் இவரை பத்தி சொல்றாங்க. இமாம் அல் அஸ்தியா இருக்கட்டும், இவங்கெல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, இந்த அறிவிப்பை பொறுத்த வரைக்கும் இவர் முன்கரான செய்திகளை ஜாஃபர் இப்னு சுலைமான் வந்து சாபித் அல் பனானிட்ட மட்டும் கிடையாது, மற்ற அறிவிப்பாளர்கள்ட்டையும் பெரும்பாலும் இவர் இப்படித்தான் அறிவிப்பாரு, மாத்தமா அறிவிக்கிறதா வேலை அப்படிங்கிறத சொல்றதுல இருந்து நம்ம என்ன புரிய முடியுதுன்னு கேட்டால், இந்த செய்தி வந்து சஹீஹான செய்தி கிடையாது. டோட்டலாக இந்த வாசகங்கள் நல்லா கருத்துடைய வாசகங்களாக இருந்தாலும் ரசூல்லா மற்ற அறிவிப்புகளுக்கு தெளிவாக முரணாக இருக்கக்கூடியதாக நம்ம பார்க்குறோம். இப்போ அந்த அடிப்படையில் இந்த செய்தியை பொறுத்த வரைக்கும் சரியான செய்தி கிடையாது. சரியான செய்தின்னு சொல்கிறாங்கன்னா அவங்க சரியாக ஆய்வு பண்ணலைன்னா நமக்கு தெரிகிறது. அவங்க சரியான முறையில் இந்த ரெண்டு அறிவிப்பாளர் குறித்து பார்க்காமல் அவங்க வந்து கருத்துக்களை வெளியிடுறாங்கிறத இந்த கேள்விக்கு பதிலாக சொல்லிக்கிறோம். இதில் எந்த அறிவிப்புகளும் சரியான அறிவிப்புகள் கிடையாது.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.